Kadavul Arul T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதுதான் சொல்ல போகிறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் இந்த மாதம் பதினான்கு பத்து இருபத்தி நாலு முதல் ஏழு பதினொன்று இருபத்தி நாலு வரை சுமார் ஒரு இருபத்தி நாட்கள் இருபத்தி நாலு நாட்கள் இருக்க போகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே என்னென்ன பலன்கள் ஏற்படும், முதல்ல பொதுவாக பொது பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதில் அதுக்குண்டான கிரகங்கள் எவ்வாறு இருக்குது, எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பொது பலன் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் பார்க்கும் பொழுது இப்போ உள்ள கிரக நிலைகள் நம்ம பார்க்கணும். இப்போது ரிஷபத்தில் குரு இருக்காங்க, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது இருக்காங்க, துலாத்தில் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு. இப்படிப்பட்ட ஒரு கிரக நிலைகள் அமைப்பில் இருக்கும்போது இந்த பொது பலன் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சுக்கிரன் வந்து இப்போது தன்னுடைய சொந்த வீடான துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வந்திருக்கார். விருச்சிக ராசின்றது செவ்வாயுடைய ராசியாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஓரளவுக்கு ஒத்து போகும், செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஓரளவுக்கு ஒத்து போகும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிரன் தன்னுடைய வீட்டையும் பார்க்கிறார். விருச்சிக ராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். இதுதான் இப்போ உள்ள கிரகத்துடைய சூழ்நிலை. அப்போது இப்போ என்ன நடக்க போகிறது? இந்த சுக்கிர பெயர்ச்சியில் புலிப்பாணி சித்தர் என்று பதினெட்டு சித்தில் ஒருவர், அவர் வந்து சுக்கிரனை பற்றி ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்கார். அந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பொருத்தமாக இருக்கும். அதை இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக கேட்டுங்க. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆலப்பா அசுரகுரு பலனளிப்பர் அப்பனே உப்பரிகை மேடையுண்டு வாழப்பா வைரங்கள் முத்து மாலைகள் வளமாக பொருந்தி நிற்கும் வளைவிலேதான் நீலப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. இதனுடைய பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சுக்கிர பகவான் கேந்திர திரிகோணத்தில் இருந்துட்டா அது கோச்சாரமாக இருக்கலாம், ஜாதகப்படி இருக்கலாம். ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரங்கள், ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணம், இந்த இடத்துங்களில் இருந்தால் அவர் கெட்ட கிரகங்களோட பார்வையை பெற்றாலுமே சுக்கிரன் நன்மையை தான் செய்வார் அப்படின்றது தான் இந்த புலிப்பாணி தன்னுடைய ஜோதிட நூலில் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த சுக்கிர பயிற்சியால் நான் சொன்ன இந்த பன்னெண்டு ராசிக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு சுக்கிரன் கேந்திர திரிகோணங்கள் இருந்தால் கண்டிப்பாக நன்மை தான் செய்வார்ன்றதை பொதுவாகவே இந்த புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற வகையில் பார்க்கும்பொழுது இந்த சுக்கிர பயிற்சி பலன் வரிசையிலே மேஷம், மிதுனம், துலாம், தனுசு இந்த நான்கு ராசிகளுக்கும் சுக்கிரன் பயிற்சி பலன் கொஞ்சம் குறைவாக தான் இருக்க போகுது. மற்ற எட்டு ராசிகளான ரிஷபம், கடகம், சிம்மம், Kanni, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த எட்டு ராசிகளுக்குமே புலிப்பாணி சித்தர் சொன்ன மாதிரி கேந்திர திருகோணங்களுக்கு பார்வையும் அவர் இருப்பதும் உள்ளாவதால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய பெயர்ச்சி முழுமையாக கிடைக்கும், நல்ல பலன்களாக தான் கிடைக்கப் போகிறது என்பது. சுக்கிரன் தன்னுடைய வீட்டில் இல்லைன்னா கூட தன்னுடைய வீட்டை பார்ப்பார். தன்னுடைய வீட்டை பார்க்குறதாலே ஒரு பார்வை. எப்பயுமே நம்மளுடைய பார்வைக்கும் தேவர்கள், முனிவர்கள், கிரகங்கள், தெய்வங்கள் அவர்களுடைய பார்வைக்கும் வித்தியாசம் இருக்குது, கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். அதனால் அவர் பார்க்கும் பார்வையும் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அவர் விருச்சிக ராசியில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் அப்படின்ற போது செவ்வாயோட வீட்டில் இருக்கார். அப்போது வீடு, மனை, வாகனங்கள் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா பிரசித்தி பெற்று விளங்க போகுது. நல்லா வியாபாரம் ஜோராக நடக்கும். வாகனங்கள் வியாபாரம் நன்றாக நடக்கும். அது இல்லாமல் வீடு வாங்குறது, வீடு கட்டி விற்கிறது இதெல்லாமே நல்ல முன்னேற்றமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் அந்த வீடு மிகவும் அழகாக இருக்கணும். அழகாக இருந்தால் தான் எப்பவுமே வாங்குவாங்க. அழகாக இருக்கணும், புதுமையாக இருக்கணும். நான் சில பதிவுகள் கூட சொல்லியிருக்கேன், வீடு விற்க முடியாமல் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வீட்டை வந்து ஒரு ஒயிட் வாஷ் பண்ணி நல்லா கலரெல்லாம் கொடுத்து நல்லா பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்ஷனாக பண்ணிங்கனால நல்ல விலைக்கு போகும், பார்க்குறவங்க வாங்குவாங்க. இப்போ உள்ள காலகட்டங்களில் இந்த சுக்கிரன் இருக்கிறனால நல்ல இந்த விஷயங்கள்லாம் நல்லா போகும். பெண்களுக்கு தேவையான பொருட்கள் விற்பனை, சினிமா துறை, அரசாங்கத்துடைய தொடர்புடைய மகளிர் சம்மந்தப்பட்ட துறைகள் இதெல்லாமே நல்லா போகும். பெண்களுக்கான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக. இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். அவங்களால முடியாது எதுன்னு அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களே சொல்லுவாங்க, நாங்கள் எல்லாமே பண்ணுவோம், சரிக்கு சரி ஆண்கள் மாதிரி செய்வோம், நாங்கள் யாரும் பேச்சுக்கும் போக மாட்டோம், ஆனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி பெறுவோம், நிமிர்ந்து நிற்போம், எல்லாமே கற்றுப்போம், ஆண்களுக்கு துணையாக இருப்போம், உறுதுணையாக இருப்போம், போட்டி போடுவோம், எல்லாமே செய்வோம் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. இந்த சுக்கிரன் விருச்சிக ராசியில் வந்திருக்கும் போது அவர் அங்கேருந்து தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அப்போது என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். இது இல்லாமல் எல்லாருமே கோயில் குளங்களுக்கெல்லாம் இப்போது கூட்டங்கள் குறைஞ்சா இருக்குது. இப்போ அது வந்து அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் பெருமாள் கோயில்கள், அம்பல் அம்மன் கோயில் எல்லாமே நல்லா விசேஷமாக இருக்க போகுது. பெண்கள் சம்மந்தப்பட்ட மகளிர் முன்னேற்ற துறை, அப்புறம் மகளிர் மேம்பாட்டு கழகம், அரசாங்கத்தால் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் இதெல்லாமே நிறைய நடக்க போகுது. இப்போ மகளிருக்கு வந்து இப்போ விழிப்புணர்வு கண்டிப்பாக ஏற்பட்டுரும். இதனால் வரைக்கும் இருந்தால் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்தவங்களாம் இப்போ விழிப்புணர்வோடு இருப்பாங்க. தன்னிலை உணர்ந்து நடந்துக்குவாங்க. தா யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டாங்க. ரொம்ப கவனமாக இருப்பாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. பழகிறதுக்கே கொஞ்சம் யோசித்து தான் பழகுவாங்க. அது மாதிரிலாம் இப்போ உள்ள காலகட்டங்களில் வரப்போகுது. ஏன்னா சுக்கிரன் வந்து பெண் கிரகம். அவர் தன்னுடைய வீட்டை பார்க்கறனால அந்த பெண்களுடைய சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லா முன்னுக்கு வரப்போகுது. சில நேரத்தில் ஆண்கள் பெண்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அது மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம். இந்த மாதிரி வகையெல்லாம் கூட அவங்க அவங்களோட உதவியை எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்க மூலிமா அந்த முன்னேற்றமான உதவி கிடைச்சி இவங்க நல்லா முன்னுக்கு வருவாங்க. பதவி வகிக்கிறதும் பெண்களுக்கு நல்லா பொறுப்பான பதவிகள் இப்போ கிடைக்க போகுது. அரசியல்லையும் சரி, சமூக சேவையிலும் சரி, பெண்களுக்கு விருதுகள், பாராட்டுகள், பரிசுகள் இதெல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் சினிமா துறையிலும் பெண்களுடைய முன்னேற்றம் நல்லபடியாக இருக்கும். அவங்களுக்கு உண்டான கதைகளாக வரும். பெண்கள் முன்னேற்றக்கும் அடையக்கூடிய கதைகளாக வந்து சேரும். இது மாதிரி தான் இருக்க போகுது இந்த காலகட்டங்களில். அந்த பெண்களுடைய முன்னேற்றத்தை கருதி ஆண்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அது துறையாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் உத்தியோகமாக இருந்தாலும் வியாபாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு அது மூலியமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்க போகுதுன்னு சொல்லி கன்னிராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார். அவர் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். ஏன்னா இது சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பயிற்சி மட்டும்தானே சுக்கிரனை பற்றி சொல்ல முடியும். அப்போ சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு வந்திருக்கும் பொழுது உங்களுக்கு இதனால் வரைக்கும் இருந்த சோம்பல் மறைஞ்சு சுறுசுறுப்பு வந்துடும். உடம்புல ஒரு புதிய சக்தி உருவாகிடும். தைரியமாக எது வேணாலும் செய்வீங்க, துணிஞ்சு நிற்பீங்க, அது மாதிரிலாம் பண்ணிட்டு வரீங்க. வெற்றின்ற குறிக்கோளை தேடி போயிட்டே இருப்பீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பயணங்கள் மேற்கொண்டு வருவீங்க. இதெல்லாம் நடக்க போகுது. இது இல்லாமல் உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக பலிதமாகும். தொடர்ந்து முயற்சியாக இருக்கணும். நீங்கள் இப்போது தொடர்ந்து ஒருத்தர் போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் போனீங்கன்னா கிடைக்கலன்னா அடுத்த நாள் போய் பார்க்கணும். அவரை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது மாதிரிலாம் செய்யணும். அப்போது விடாமுயற்சி, இந்த தொடர்ந்த முயற்சி இருந்தாலும் விடாமுயற்சி ரெண்டு ஒன்று தான். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்க போகுது. அது இல்லாமல் நீங்கள் பெண்கள் வகையில் முன்னேற்றம், அவங்களுக்கு பாடுபடணும், அவங்களுடைய உதவி, அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல இதாக செய்ய போகுது. அவருடைய சுக்கிரன் அருள் கிடைக்கும் கண்டிப்பாக. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து இளைய சகோதரம், சகோதரஸ்தானம் சொல்ல, அது தம்பியாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். அவங்க நல்லா வசதியாக இருப்பாங்க, அவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க. ஏன்னா இதுதான் உண்மையான விஷயம். நம்ம ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி பண்ணுறது தான் நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு புதிய புதிய நட்புகள் உருவாகும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் ஆன்மீக சேவை செய்வீங்க. கோவில் கட்டுறதுக்கு உண்டான அதிலலாம் உங்களுக்கு கிடைக்கும். கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லையா, அந்த பொறுப்பு வந்து சேரும் உங்களுக்கு. ஒரு கோவில் இருக்கும், அதில் வந்து ஒரு குரூப் போடுவாங்க, அதில் உங்களுக்கு ஒரு பதவி கொடுப்பாங்க, ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. அதெல்லாமே இப்போ வந்து சேரப்போகுது உங்களுக்கு. அதில் ஈடுபட்டு நல்லது செய்ய போகிறீங்க. ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி அந்த கோயிலை முடித்து கொடுப்பீங்க. அது முடித்த உடனே உங்களுக்கு நன்மை நடக்கும். எப்பயுமே ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை கலந்துட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ஒரு விட்டக்குறை தொட்டக்கரை, ஒரு இழந்தது எப்பயுமே அதுக்காக தான் இந்த பெரும்பாலும் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற கோயிலில் எல்லாருமே வந்து உதவி பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு பழஞ்ச வீட்டையோ பழஞ்ச கோயிலையோ புதுப்பிச்சு தர மாதிரி தான் அது. புதுசாக கும்பார கும்பாபிஷேகம் பண்ணும்போது அது சக்தி அதிகமாகும். அப்போ அதில் அதில் உங்களுடைய பங்கு எது சின்ன பங்காக இருந்தால் கூட போதும். இது வந்து சூட்சமான பரிகாரம் விஷயம், தெரிஞ்சவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால் அதில் நீங்கள் செய்யலாம், பண உதவி செய்யலாம், பொருள் உதவி செய்யலாம், சரீர உதவி பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அப்போ அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது, கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது, கோவிலில் ஏற்படுற விசேஷ திருவிழாக்கள் இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே இப்போ செய்யக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனைகள் எல்லாமே சரி பண்ணலாம். அது இல்லாமல் தந்தை வழி உறவு மூலிமா நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது.
அவருடைய சொத்து, பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தால் அது வந்து கைக்கு வந்து சேர்ந்துடும். எல்லாமே நடக்கும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டுன்னே இருக்கும். ஆன்மீக சுற்றுலா நிறைய ஏற்பட்டுன்னே இருக்கும். கோவில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஈடுபாடாக இருக்கும். கோவிலில் வந்து இந்த உழவார பணின்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது மாதிரி சொல்லுவாங்க. அதில் வந்து கூட நீங்கள் ஈடுபட்டு எல்லாம் ப கைங்கரியம் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணாலே நல்ல விஷயமா நடக்க போகுது. அதில் வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா, துப்புரவு பண்ணுவாங்க, கோவிலை தூய்மைப்படுத்துவாங்க, பூஜை சாமான்லாம் சுத்தமாக விளக்கி கொடுப்பாங்க. ஒயிட் வாஷ் பண்ணாமல் இருந்தால் ஒயிட் வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. சுத்த குப்பையெல்லாம் வெட்டி வெளியே போடுவாங்க. மரம், செடி, மரம் கன்றுகள் அதெல்லாம் நட்டு கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதான் உழவார பணின்னு சொல்லுவாங்க. அங்கங்கே கவனிக்காமல் புதர் மண்டி போயிருக்கும், அதில் வெட்டி போடுவாங்க. இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் பண்ணால் அவ்வளோ விசேஷமாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பெருமாள் வழிபாடு, ரொம்ப விசேஷமான பெருமாள் வழிபாடு பண்ணணும். அதில் வந்து நல்லா கேட்டுங்க, பெருமாள்லேயே வந்து இந்த நம்ம திருவள்ளுவர் வீரராகவ பெருமாள், வீர ராகவ பெருமாள் அவர் வழங்கி வழிபட்டினார், ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அவர் வழிபட்டுவாங்க. அது இல்லாமல் தாயாருடைய வழிபாடு இருக்கட்டும், புதன் சனிக்கிழமையில் வழிபட்டுவாங்க. இந்த சுக்கிரனுடைய அம்சம் அந்த பெருமாளை வழிபட்டு வரும்போது, லக்ஷ்மி வழிபட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனைகள் தீரும். அது இல்லாமல் கன்னிராசிக்காரங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் அந்த கன்னி ராசின்ற போது கன்னி அம்சமாக சொல்லப்படுது. அதனால் பெண்களுக்கு ஏற்ற வகையில் உதவி பண்ணணும். எங்கே நீங்கள் பார்த்தாலும் அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். ஒரு கோயிலுக்கு போனால் கூட கஷ் ஒரு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா ஒரு பெண்கள், ஒரு பெண்மணிக்கு சின்ன சின்ன வகையில் உதவி பண்ணலாம், அதெல்லாம் செய்யலாம். பெரும்பாலும் இந்த விளக்கு வழிபாடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அது பெண் பெரும்பாலும் பெண்கள் தான் பண்ணுவாங்க. அந்த வழிபாட்டில் கலந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கலாம். அதை ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். விளக்கு பூஜைன்னு சொல்லுவாங்க. அதை விளக்கு பூஜை இல்லாத கோயிலில் நீங்கள் விளக்கு பூஜை ஏற்படுத்தி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். அது மாதிரிலாம் பண்ண பண்ண பெண்களுடைய சக்தி அங்கே மேம்படும். உங்களுக்கு அந்த பங்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது இல்லாமல் தான தர்மம் பண்ணும்போது பார்க்கும்போது ஏழை ஏழை பெண்களுக்கு, திருமண வயதில் இருக்க பெண்கள் திருமணம் செஞ்சு வைக்கலாம். நாலு பேரோடு சேர்ந்து ஷேர் பண்ணி பண்ணலாம். அவங்களுக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபடலாம். கணவனை இழந்த பெண்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பெண்கள் வழி முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணும், நல்லது நடக்கும். பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து பிரபலமான தொடர்பு கண்டிப்பாக கிட்ட வரும், போயிடும். ஆனால் நான் சொல்கிற இந்த சூட்சமான பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் கன்னிராசிக்காரங்க ஒரு உதவி பண்ணியிருப்ப ஒருத்தவங்க பண்ணியிருப்பாங்க, நீங்களும் அவங்க உதவி பண்ணுவீங்க. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய உதவி சரியான நேரத்தில் அந்த உதவி வந்து கிடைக்காம அது கிடச்சிச்சின்னா அவங்களுக்கு அவ்வளோதான், லைஃபே தான் அவங்களுக்கு. அப்படிப்பட்ட உதவியை நீங்கள் பார்த்து கண்டுபிடிச்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையான ஏற்றமும் கிடச்சிரும். எங்கெங்கே வந்து எப்படி எப்படி தடைப்பட்டது, உங்களை விட்டு போனது, நீங்கள் உங்கள் கைவிட்டு போன பொருள் வந்து சேரும்.
மதிப்பு மரியாதைலாம் போனதெல்லாம் வந்து சேரும், எல்லாமே நடக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட உதவியாக இருக்கும் அது. நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா செஞ்சு பாருங்கள், அப்போ கண்டிப்பாக அந்த அனுபவம் உங்களுக்கு பேசும் அப்படின்னு சொல்லி இந்த கன்னிராசிக்காரங்க எல்லா வகையிலும் ஏற்ற பெற போகிறீங்க. சுக்கிர பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்கும். இருந்தாலும் பெண்கள் வகையில் கொஞ்சம் கொஞ்சம் அவர்களை மரியாதை குறைவாக நடத்தாமல் இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் உயரமான இடங்களுக்கு நீங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பள்ளமான இடங்கள், உயரமான இடங்கள், இந்த ரெண்டு இடத்துலையும் போகும்போது ஜாக்கிரதையாக போய்ட்டு ஜாக்கிரதையாக வரணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.